ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் அதை தெரியப்படுத்துங்க. நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தின பலன்கள் மற்றும் இன்னைக்கு உங்களது ராசிக்கு பொதுவான பலன்களாக காதல் சூழ்நிலை எப்படி அமையும், அதிர்ஷ்ட எண் என்னவாக இருக்கும், அதிர்ஷ்ட நிறம் எப்படி இருக்கும் என்ற நமது பொதுவான ராசி பலன்களை இந்த வீடியோவில் காண இருக்கிறோங்க. வியாபாரம், அலுவலக பணியில் என வித்தியாசமான சூழ்நிலை பற்றின பொதுவான ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். இந்த வீடியோ விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உண்டானதுங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தால் ஸ்கிப் பண்ணிட வேண்டாம். மேலே ஐ பட்டனில் நான் வந்து மற்ற ராசி பலன்களுக்கான லிங்க் கொடுத்துருக்கிறேன். நீங்கள் அந்த ஜெயசூரிய ராசி பலன் அப்படின்ற நேம் இருக்கக்கூடிய அந்த சேனலை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் உங்களோட ராசி பலன்களை பார்த்துக்கலாங்க. மேலும் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் லிங்க் கொடுத்துருக்கிறேன். நீங்கள் அதுலேயுமே கிளிக் பண்ணி கூட நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம். எந்த ராசியாக இருந்தாலும் சரிங்க. ஏன்னா 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்களை நம்ம அந்த வீடியோவில் வழங்கிட்டு இருக்கிறோம். ஒருவேளை நமது விருச்சிக ராசி அன்பர்கள் கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுடைய, குடும்ப உறுப்பினர்களுடைய, நெருக்கமானவர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணும்னு ஆசைப்படலாம். அவர்களுமே வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் ஜெயசூரிய ராசி பலன் சேனல் அப்படின்ற பேக்கப் சேனலுடைய லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி நீங்கள் 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்களை, உங்களுக்கு பிடித்தமான ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்காக நான் வந்து டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் டைம் லைன் கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணால் டைரெக்டாக உங்கள் ராசி பலன்களுக்கு போயிடும். அதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். இது வந்து பொதுவான ராசி பலன்களை உங்களுடைய தனிப்பட்ட ராசி பலன்களை பொறுத்து தான் 100% துல்லியமான பலன்களை வழங்க முடியும். இந்த பொதுவான ராசி பலன்களை ஒரு வழிகாட்டியாக நீங்கள் எடுத்துக்கலாங்க. எந்த நேரத்தில் எதை செய்யணும், எப்படி செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஜோதிட ரீதியான வழிகாட்டுதலாக நமது வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக உறுதுணையாக இருக்கும். இன்னைக்கு நமது விருச்சிகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தும்படி கேட்டுக்கொள்கிறேன். பேக்கப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நமது தனித்தனி சேனலில் தனித்தனி ராசி பலன்கள் வழங்கிட்டு வராங்க. அதில் சில சேனல் வந்து யூடியூப் அல்காரிதம் காரணமாக தடைப்பட்டு அப்புறம் மீண்டும் திரும்ப வருதுங்க. ஸோ அந்த மாதிரி தடைப்பட்டது அப்படின்னா நம்ம ராசி தடைப்பட்டதுனாலும் நீங்கள் இந்த டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய ஜெயசூரிய ராசி பலன் சேனல் மூலமாக உங்கள் ராசி பலன்களை தடையில்லாமல் பார்த்துக்கலாம். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கான வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூலை மாதம் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆடி மாதம் 3ஆம் நாள். இன்றைய தினம் ஆடி மாதம் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை தினங்க, ஆடி வெள்ளி தினம். இன்றைய தினம் பிரதோஷ தினமாகவும் அமைந்துள்ளதுங்க. ஏன்னா இன்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு நீங்க மாலை நேரத்துக்கு போயிட்டு சிவ வழிபாடு செய்யலாம். சிவனுக்கும் நந்தி தேவனுக்கும் ஸ்பெஷலான வழிபாடுகள், அர்ச்சனைகள் நடைபெறுங்க. அதில் கலந்துக்கங்க. சிவபெருமான் வழிபாடு மிகச்சிறப்பான நன்மைகளை உங்களுக்கு வழங்கும் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் 4ஆம் இடத்துல சனி பகவானும், 5ஆம் இடத்துல ராகுவும் இருக்கிறார்கள். 7ஆம் இடத்துல குரு செவ்வாய் சேர்க்கை, 9ஆம் இடத்துல பாகிஸ்தானத்துல சூரியன் புதன் சுக்கிரன் ஆகிய 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க.
இந்த கிரக அமைப்புகள் காரணமாக குரு மங்கள யோகம் ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் காரணமாக நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைய தினம் உங்களது வயதுக்கு என்னவோ அந்த வயதுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகளை இறைவன் உங்களுக்கு தருவாருங்க. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமையுதுங்க. மேலும் என்ன காரியங்களை நீங்கள் வந்து ஆரம்பித்து முடிக்கணும்னாலும் சரிங்க, நீங்கள் விருப்பப்பட்டபடியே உங்கள் காரியங்கள் எல்லாத்தையும் முடிக்க முடியும். அதனால சும்மாவே இருக்கக்கூடாதுங்க. இன்னைக்கு நிறைய காரியங்கள் ட்ரை பண்ணுங்க. எண்ணிய காரியங்கள் எண்ணிய விதத்தில் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுது நண்பர்களே. இந்த தினம் அலுவலக பணிகளில் உயரதிகாரிகளுடைய நட்பு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அது உங்களுக்கு கிடைக்கும் போது ஒரு சப்போர்ட் உங்களுக்கு இருக்கிற நம்பிக்கை உங்களுக்கு மேம்படுங்க. எனவே அதன் மூலமாக அலுவலக பணிகளில் தன்னம்பிக்கை மேம்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது பண வரவுகள் இருக்கக்கூடிய இழுபறிகள்லாம் மறைந்து விடுங்க. இப்போ வருமோ அப்போ வருமோ நீங்க எதிர்பார்த்து காத்திருந்த பண வரவுகள்லாம் இன்னைக்கு கைக்கு வந்து சேர்ந்து உங்களுக்கு நிம்மதியை உண்டாக்கி தரும். இன்றைய தினம் மாணவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள், நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் கிடைக்குங்க. குறிப்பாக உங்க மேல் படிப்புக்கான நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது புதிதாக உருவாகும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க பேச்சுகள்ல இருந்து நீங்க எந்த அளவுக்கு அனுபவசாலி அப்படின்றத மற்றவங்க புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. உங்களுக்கு சொந்த பந்தங்களுடைய ஆதரவும் இன்னைக்கு கிடைக்கும். உறவினருடைய ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப பக்கபலமா இருக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலரான காதல் வாழ்க்கையில நீங்க மிகச்சிறப்பான வகையில நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை பெற முடியுங்க. ஏன்னா இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில வசந்த காலம்னு சொல்லலாங்க. தென்றல் காற்று உங்கள் மீது தழுவக்கூடிய வகையில உங்களுக்கு மனதுக்குள்ள வந்து பட்டாம்பூச்சி பறக்கக்கூடிய வகையில காதல் அரும்பக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது இருக்குங்க. உங்களுக்கு அற்புதமான ரொமான்டிக் உணர்வு பெறுவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு வலுவாக இருக்கிறதுனால உங்க காதலர் கூட அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணலாம். இன்றைய தினம் வாழ்க்கையை முழுமையாக அனுபவிக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அவுட்டிங் போறது நல்லதுங்க. அதன் மூலமாக கொஞ்சம் வெளியில போய் நீங்க காத்தோட்டமான இடங்களுக்கு போய் சுற்றி பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல ஆனந்தமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். அது வெகு தூரத்துக்கு போகணும்னு அவசியம் கிடையாது. அதிகமாக பணம் செலவு பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் இன்றைய தினம் நீங்கள் அங்கேயே அவுட்டிங் போனால் போதுங்க. நீங்கள் வந்து அதிகமாக பணம் செலவு பண்ணினா தான் அந்த அவுட்டிங் வந்து சிறப்பாக அமையுங்கிறது கிடையாது நண்பர்களே. ஏதாவது கோர்ட்ல வந்து ரீஃபண்ட் உங்களுக்கு வரணும், நஷ்டஈடு வர வேண்டியிருந்தது அப்படின்னா அந்த மாதிரியான வழக்குகள்லேருந்து நீங்கள் வெற்றியை பெற்று பணம் வந்து கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். நிறைய காரியங்களை ட்ரை பண்ணி பாருங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தொட்ட காரியங்கள் எல்லாமே துலங்கும். நண்பர்கள் மூலமாக நல்ல குட் நியூஸ் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இந்த தினம் பண தேவைகள் உங்களுக்கு என்ன இருந்தாலும் அது உடனுக்குடன் பூர்த்தி ஆகக்கூடிய யோகம் இருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த சில தொலைபேசி வழி தகவல் மூலமாக அல்லது மின்னஞ்சல் வழி தகவல் மூலமாக இந்த தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளுங்க. இந்த தினம் உங்களுடைய கடின உழைப்பு மற்றும் பொறுமையின் மூலமாக வியாபாரிகள் நல்ல இலட்சியங்களை அடைய முடியும். உத்தியோகஸ்தர்களும் நல்ல பாராட்டுகளை பெற முடியுங்க. எனவே உங்கள் லட்சியங்களை நோக்கி உழையுங்கள். பழைய நண்பர்களை சந்திக்கிறதுக்கு இன்னைக்கு பிளான் பண்ணலாம். அதன் மூலமாக இன்றைய தினம் இன்னும் ஆனந்தமாக மாறுங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் ஒரு புது எபிசோடு தொடங்கும்னு சொல்லலாங்க. திருமண வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு புதிய அத்தியாயம் உருவாகக்கூடிய அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களுக்கு பணம் கைக்கு வரும். அதனால நீங்க வெகு கவனமாக செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிட்டு நீங்க உங்க பணத்தை வந்து செலவு பண்ணுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். ஆசைகள் நிறைவேறும். கடவுள்கிட்ட நீங்க வைத்த பிரார்த்தனைகள் பெரும்பாலான நிறைவேறக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்குங்க. உங்க வயதிற்கேற்ப பிரார்த்தனைகள் நிறைவேறும். நியாயமான ஆசைகளை நிறைவேறக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால கடவுள்கிட்ட நீங்க நியாயமா பிராக்டிக்கலா என்ன நடக்கணுமோ அதை வேண்டிக்கங்க. இன்றைய தினம் வியாபாரத்துல தன லாபம் பெருகும். அதனால பொருளாதார முன்னேற்றம் கணிசமாக இருக்குங்க. நல்ல வாய்ப்புகள் மாணவர்களுக்கு இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எனவே எல்லா விதமான வயதினருக்கும் நன்மைகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள். எனக்கு தெரிந்து இன்றைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் என்னவாக அமையும் பார்க்கும்போது நீங்கள் பிங்க் கலரை பயன்படுத்திக்கலாங்க. மேலும் நம்பர் 5 வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு காரியங்கள் இருக்கக்கூடிய அந்த இழுபறியான சூழ்நிலையெல்லாம் மறைந்து விடுங்க. அதனால உங்களுக்கு கைக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகளும் வசூலாகும், பண வரவுகள் பெருகும், காரிய வெற்றிகள் அதிகரிக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். இழுபறிகள் எல்லாம் குறையும்னு சொல்லலாம். இன்றைய தினம் அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்க சொந்த பந்தங்கள்லாம் நல்லா ஆதரவு தருவாங்க, உதவிகரமாக உங்களுக்கு இருப்பாங்க. மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வேற லெவலில் உங்களுக்கு உயர்கல்விக்கான நீங்கள் ஆசைப்பட்ட காலேஜில் ஆசைப்பட்ட படிப்பை படிப்பதற்கான நல்ல சந்தர்ப்பங்கள் உருவாகும். எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. குறிப்பாக நீங்கள் மாணவர்கள் வந்து உயர்கல்வியில் இருக்கக்கூடிய நண்பர்கள்லாம் இன்னைக்கு நீங்கள் சும்மாவே இருக்கக்கூடாதுங்க. நிறைய வாய்ப்புகளுக்காக நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள், கைக்கு கிடைக்கும். இன்றைய தினம் கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு உயரதிகாரிகளுடைய நட்புறவு இன்னைக்கு கிடைக்கும். அலுவலக பணியில் உங்களுக்கு நம்பிக்கை அதிகரிக்கும். நலமான ஒரு நாள். உங்க பேச்சுக்கள் மூலமாக நீங்க யார் அப்படின்றத மற்றவங்களுக்கு புரியக்கூடிய ஒரு நாள். ஏன்னா அந்த அளவுக்கு அனுபவங்கள் உங்க பேச்சுக்கள் மூலமாக வெளிப்படும். உங்களுக்கு மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையும் அதன் மூலமாக அதிகரிக்குங்க. நன்றி நண்பர்களே. நமது விருச்சிகம் டுடே ராசிபலன் சேனலில் வரக்கூடிய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கும் கூட ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ அனைவருமே பார்த்து பலன் பெறட்டும். ஒருவேளை விருச்சிக ராசி நண்பர்கள் உங்க சர்க்கிளில் யாரும் இல்லை அப்படின்னா நீங்க ஜெயசூர்யா ராசிபலன் சேனலுடைய லிங்க் வந்து அனுப்பலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பதிவில் கொடுத்துருக்கேங்க. ஸோ அந்த ஜெயசூர்யா ராசிபலன் சேனல் நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய வீடியோ மூலமாக 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்களை வித் டிஸ்கிரிப்ஷனில் டைமோட நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ நீங்கள் எந்த ராசி பலன்களை பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களோ டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் போயிட்டு அந்த ராசி பலனுக்கு நேராக இருக்கக்கூடிய டைம் லைனை கிளிக் பண்ணீங்கன்னா, ப்ளூ கலர் லைனை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. ஸோ அனைவருமே நமது விருச்சிகம் டுடே ராசி பலன் சேனலுக்கும் ஜெயசூர்யா ராசி பலன் சேனலுக்கும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். அதனுடைய லிங்க் வந்து இப்போ கொஞ்ச நேரத்தில் வீடியோ எண்டு கார்டில் வருங்க, டிஸ்கிரிப்ஷன் பகுதியிலும் இருக்கும். மீண்டும் நாளை தினம் சனிக்கிழமை rasi palangal நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்குங்கிற புதிய வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful Friday.